Hi friends, welcome to Rajini Arumugam channel. Jailer 2 படத்தில் இணையும் ரஜினியின் நண்பர். என்னடா இது, யாரா அந்த நண்பர் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. வேறு யாருன்னு நாம சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முதன் முதலாக ரஜினிகாந்த் நெல்சன் கூட்டணியில் உருவான ஜெயிலர் படம் பட்டி தொட்டி எங்கு அதிரி புதிரி ஹிட். அந்த அளவுக்கு வந்து வசூல் சாதனை பண்ணியது. கடந்த ஆண்டு வெளியான படங்களிலே பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படம் தான் மிகப்பெரிய வசூல் வேட்டையை அள்ளியது. ஜெயிலர் படத்தின் வெற்றிக்கு அனிருத்தின் இசையும் ஒரு காரணம் என ரஜினி சாரே குறிப்பிட்டிருந்தார் ஒரு விழாவில். இதனுடைய வெற்றியின் தாக்கம் ஜெயிலர் 2 உருவாக காரணமாக இருந்திருக்கிறது. பொதுவாக வந்து பார்ட் 2 எடுக்கிறதுக்கு ரஜினி சார் படம் ஒத்துக்க மாட்டார் அவ்வளோ சீக்கிரமாக. ஆனால் இந்த படத்துக்கு வந்து டபுள் ஓகே சொல்லிட்டாரு. இதனுடைய ஜெயிலர் 2 படத்தில் மாசான நடிகர் ஒருவர் நடிக்க இருக்கிறார் என்ற தகவலும் வந்து கசிந்துள்ளது. அவர் வேறு யாரும் இல்லை, தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணா தான். இவரை ஜெயிலர் படத்தில் நடிக்க வைக்க திட்டமிட்டு இருந்தார். ஏற்கனவே ஜெயிலர் படத்தில் நடிக்க திட்டமிட்டிருந்தார் ஒரு போலீஸ் கேரக்டரில். அது கால்ஷீட் பிரச்சனையால் அதை அவரால் நடிக்க முடியல. ஸோ இப்போ ஜெயிலர் 2 படத்தில் வந்து பாலகிருஷ்ணாவை முதல் ஆளாக கமிட் செய்துள்ளார் நெல்சன். இவர் ரஜினியின் நண்பர். இதையும் தாண்டி தமிழ்நாட்டில் வந்து இவருக்கு ரசிகர்கள் வந்து அதிகமாக உள்ளார்கள்.